ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா, நம்ம பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியங்களோட கணக்கை நம்மளோட ராசி சாட்டில் அஞ்சாவது இடத்துல வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. சில பேருக்கு அந்த அஞ்சாவது இடத்துல ஒரு கிரகமும் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அஞ்சாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஜோதிடர்கள் வந்து அதை பார்த்த உடனே, அந்த கிரகத்தை பார்த்த உடனே நிறைய விஷயங்களை கணிச்சு சொல்லிடுவாங்க. ஐந்தாம் இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய குழந்தைகள் என்ன அப்படின்றத சொல்லக்கூடிய இடம் வந்து ஐந்தாம் பாவகம். அதே மாதிரி உங்கள் குல தெய்வம் எது அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகமும் வந்து ஐந்தாம் பாவகம். அதே மாதிரி உங்கள் பூர்வ ஜென்மத்தை சொல்லக்கூடிய இடமும் இந்த ஐந்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து இந்த விஷயத்தை வந்து சில நூல்களில் இருக்குது. இது அஞ்சாம் பாவகம் அப்படின்றது காலபுருஷனோட ஐந்தாம் பாவகம் அப்படின்றது சிம்ம ராசின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தில், அதாவது மேஷ மேஷம் வந்து காலபுருஷனோட வீடு அப்படின்னா அவனோட அஞ்சாம் பாவகம் வந்து சிம்மம். சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா ஐந்தாம் பாவகம் அப்படின்றது ஜட்ஜ்மெண்ட்டையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பாவ கணக்கு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நம்ம நீதிமன்றத்துக்கு எதுக்கு போகிறோம்? நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுருந்தா தான் நீதிமன்றத்துக்கு போவோம். ஏதாவது ஒரு வழக்கு இருந்தால் தான் வந்து நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம். அப்போ ஒரு வீட்டில் கண்டிப்பாக சிம்ம ராசியில் ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பூர்வ ஜென்ம பாவ கணக்கோ ஏதோ ஒரு புண்ணிய கணக்கோ அந்த வீட்டில் நிச்சயமாக இருக்குது, அனுபவிக்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரி, சில ஜோதிடர்கள் வந்து நம்ம ஜாதகத்தை கொடுத்த உடனேயே உங்களுக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு டகால்னு சொல்லிடுவாங்க. அது எப்படி அப்படின்னா, இந்த அஞ்சாம் இடம், அதாவது லக்னத்துலேருந்து எண்ணி வர அஞ்சாம் இடம் அப்படின்றது தான் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், குரு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபருக்கு வந்து கண்டி அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி சந்திரன் இருக்கும், அதே மாதிரி சுக்கிரன் இருக்கும், புதன் இருந்துச்சு அப்படின்னா அந்த நபருக்கு பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிடலாம். இந்த சுக்கிரனோ ச சனியோ வந்து தனித்த தனித்த நிலையில் இருந்தால் தான் இதை வந்து கரெக்டாக க ஜட்ஜ் பண்ணி சொல்ல முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குல தெய்வம் என்ன அப்படின்றத வந்து இந்த ஐந்தாம் இடத்தை பார்த்து நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். இதில் வந்து பெண் கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா பெண் குல தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். ஆண் தெய்வங்கள் இருந்தால் ஆண் குல தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிற்கக்கூடிய கிரகங்களை வச்சு நமக்கு என்ன தோஷங்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்குது அப்படின்னு கண் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபருக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இந்த ஐந்தாம் இடத்துல மட்டும் சூரியன் இருந்தால் பித்ரு தோஷம் கிடையாதுங்க. ஒம்போதாம் இடத்துலையும் சூரியன் இருந்தாலும் நம்ம பித்ரு தோஷம்னு எடுத்துக்கலாம். சிம்ம ராசியிலையும் சூரியன் இருந்தால் அதை பித்ரு தோஷம்னு எடுத்துக்கலாம். அப்போ பித்ரு தோஷம் மூணு இடத்துல இருந்தால் இதை பித்ரு தோஷம்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா இது வந்து பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் இந்த நபர் வந்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றதுனால இந்த இடத்துல சந்திரன் இருக்கும்போது இவங்க தாய் அல்லது மாமியார் தாயாதி வர்க்கங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை வந்து பூர்வ ஜென்மத்தில் கொடுத்துருந்துருக்கலாம். அதை இண்டிகேட் பண்ணும் விதமாக வந்து ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்குது அப்படின்றத எடுத்துக்கலாம். அடுத்து செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவர் லேண்டு விஷயத்தில் யாரையாவது ஏமாத்திருந்தாங்க அப்படின்னா செவ்வாய் அப்படின்றது பாவ கிரகம், அதனால் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்றத எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்க சகோதர வர்க்கத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ உங்களோட சொத்துக்களை அபகரிச்சிருந்துருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்துருந்துருக்கலாம். இதனால் செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா வந்து இவங்க கல்வியை யாருக்காவது வந்து கொடுக்காம இருந்திருப்பாங்க, கல்வி கற்கிறதுல யாருக்காவது தடை செஞ்சுருப்பாங்க, தாய் மாமனுக்கு ஏதாவது துரோகம் செஞ்சுருந்துருக்கலாம், இல்லை மாமனார் வர்க்கத்துக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துருக்கலாம். இதை மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து குரு வந்து அந்த ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா குரு ஐந்தாம் இடத்துல இருந்தது அப்படின்னா குழந்தைகளுக்கு பிறப்பில் வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா குரு வந்து குழந்தைக்கு காரணமான கிரகம். இதை வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை இருக்குது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணலாம். காலதாமதமாக பிள்ளை பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை வந்து பூர்வ ஜென்மத்தில் கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் வந்து ஒரு சில குழந்தைங்களை கையை காலை பிடுங்கி பிச்சை எடுக்க விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு செயல் புரிஞ்சாலும் ஐந்தில் குரு இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த குரு அஞ்சில் இருக்கும்போது குழந்தை பிறப்பில் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பூர்வ ஜென்ம சாபம் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். சனி வந்து ஐந்தில் இருக்குது அப்படின்னா வந்து அவங்க உழைப்பாளர்களை வந்து நிறைய ஏமாற்றிருப்பாங்க, அடுத்தவங்களோட உழைப்பை வந்து உறிஞ்சிருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். மக்கள் வந்து இவங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அப்படின்றதையும் வந்து நம்ம இந்த பதிவுலேருந்து எடுத்துக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறத கண்டிப்பாக நம்ம தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு கேதுக்கள் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. ஐந்தாம் இடத்துல கிரகம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ந hundred percent ninety nine percent குழந்தை அப்படின்றது உண்டு. ராகு கேதுக்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு தோஷம்தான். அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.